மாடு படுத்து பத்து நாள் ஆகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தம் பிடிச்சிருக்குது. இப்போ சாப்பிடலாம். இப்போ தான் கொஞ்சம் தம்பாயிருக்குது. அத்திக்காய் ஒவ்வொரு மரத்தில் வருஷத்தில் மூணு முறை கூட காய்க்கும். ஆனால் இந்த மரத்தில் வருஷம் ஒரே முறை தான் காய்க்குது. அத்திக்காய் சாப்பிட்டா ஏகப்பட்ட நன்மை இருக்குது. வாங்க நீங்கள் அத்திக்காய் சா பொரிச்சுக்கலாம். பாப்பா பொரி பாப்பா.
ஆ சரியாயா.
இது இதில் தொங்கி இதில் இதில் இப்படி இப்படி தொங்கி இது மேலே காலை வை. நான் ஒரு காலுக்கு ப படிக்கட்டுறேன். இதில் தொங்கி இது மேலே ஒரு அது மேலே ஒரு காலை வை. ஆ ஆ ஆ எத்தனை மரம் ஏறி இருக்குன்னு தெரியுமே பாப்பா உங்கள் வயசில். குழந்தை குழந்தை காய் பற்றி தான் இப்போ செப்பையில் இன்னும் ஒரு முள் கூட இருக்குது.
ம்
பறிச்சு பறிச்சாங்க.
ஆ சரியாயா.
நல்ல பிஞ்சு காய பறி.
ஆ சரியாயா. பால் கை வடவடன்னு இருக்குது.
இந்த இந்த அட்டையில் வரு கொடுத்துருக்குது. இந்த வருஷமே எந்த காய்க்குமே காப்பு கம்மியாக இருக்குது. இந்த மழை பே சரியாக பெய்யாதே தான் தக்காளி பழத்துலேருந்து கத்திரிக்காயிலேருந்து எந்த காயை பார்த்தாலும் காப்பு கம்மியாக இருக்குது.
போதுமா, இன்னும் வேணுமா
போதும்னு தான் நினைக்கிறேன். கண்ணே போதும் வா போகலாம்.
ஐயா? ஆ
இது வீட்டுக்கு கொண்டு போனாலும் வெட்டியே போயிரு. நாளைக்கு வேணும் தேவைப்பட்டால் பறிச்சுக்கலாம்.
ஆ
தேவைப்பட்ட போது பறிச்சுக்கலாம்.
ஆ சரியாயா.
இருந்தால் நம்மளாட்ட எத்தனை பேர் பறிப்பாங்கல்ல.
ஆ ஆ
பாப்பா நிதானமாக இருங்க பாப்பா.
ஐயா. ஆ
வாடா அத்திக்காய் பறிச்சாச்சு, போதும் வாங்க போகலாம். வா பாப்பா நேராச்சு.
ஆ
அத்திக்காய் பறிச்சாச்சு, நேராச்சு.
ஏ வண்டி வருது. ஏய் கை சுப்பாத.
வாங்க அம்மா.
ம் ம் அத்திக்காய் பறிச்சாந்தாச்சு. சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம். பால் பாரு, இந்த கோம்பெல்லாம் ஒடிச்சு விடலாம். சட்டி எடுத்தாயோ?
பாய் பாய்ங்க பாய் நான்
ம், இந்த அத்திக்காயில் பால் தான் வரும். ஆ,
அப்பை
அத்திக்காயில் பால் தான் பாப்பா வரும். ம், அத்திக்காய் சுத்தமாக கழுவி வச்சாச்சு. அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சா சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஒரு செம்பு தண்ணி குளம் நல்லா காயிட்டு பருப்பு கொண்டாங்கண்ணே. துவரம் பருப்பு ஒரு கப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா களைஞ்சிக்கலாம். இருக்கணும் இருக்கணும். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆ போட
அம்மா அப்பா வாய் தாக்கிக்க. அம்மா அம்மா
உலகாயிட்டு ஊற்று உலகாயிட்டு இது தண்ணி நல்லா காயிட்டு அது பொட்டை அடிக்கிறேன். உலை காஞ்சிக்கிடுச்சான்னு பார்க்கலாம். தண்ணி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. இதுக்கு மேலே சுத்தம் பண்ணணும். பருப்பு போட்டுக்கலாம். பருப்பை அரைச்சி போட்டுக்கணும். கல் கில்லு இருக்கும்.
இரு,
அப்போ
கண்டு பாரு,
சஞ்சு வாய்
இங்க பாரு, துணி பாரு.
மூடி வைக்கலாம்.
எந்த இடத்துல?
பாப்பா அந்த எண்ணெய் எடுத்தாயா? பருப்பு பொங்குது, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா பொங்காது. கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு. மேலே பொங்காது. பருப்பு நல்லா வேவிட்டு. பாப்பா கல் கழுவி விட்டியா?
கழுவிட்டுனாயா?
சரி, உலக்கி எடுத்த போய் காயை தட்டி எடுத்துக்கலாம். போடு பாப்பா, போடு. இந்த மாதிரி ரெண்டா ரெண்டா உடஞ்சா போதும், போடு. ம் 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 தட்டி எடுத்துக்கலாம். சுத்தமாக இடிக்க வேணுங்கிறதுல தட்டுனா போதும், ரெண்டா ரெண்டா உடஞ்சா போதும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள்,
இதாங்க.
போதுமான உப்பு போட்டு அலசிக்கலாம். பெருங்காயம் தங்கி வை, ஊற்று. நல்லா அலாசி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டாயிரம் அலாசிக்கலாம். பிஞ்சிக்காயில் பூச்சி புழு இருந்தாலும் இப்படி தட்டி அலாசி எடுத்தால் போயிடும். ம் சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம். நம்ம தட்டி எடுத்தீங்கன்னா விதையெல்லாம் போயிடும். சும்மா ஒன்று ரெண்டோ தட்டி எடுத்தால் போதும், சத்தெல்லாம் போயிடும். அப்புறம் எல்லாம் எல்லாம் விதையை எடுத்து விட்டா. பருப்பு போட்டு அஞ்சு நிமிஷம் ஆச்சு, எடுத்து பார்க்கலாம். பருப்பு வெந்து வச்சு நல்லா வெந்து வச்சு இறக்கலாம். சட்டி அடுப்பில் வைக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. வரமிளகாய் அஞ்சு. இந்த மிளகாயை கேட்டால் இந்த மிளகா ரெண்டு உப்பு கல் போட்டால் நல்லா மிளகாய் சீக்கிரம் வறுபடும். ஒரு பூணு கொத்தமல்லி போட்டுக்கலாம். மிளகாயை அரை பூணு கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு அரை பூணு, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், முக்கால் பூணு மிளகு, வா ஒரு கா பூணு வெந்தயம். இளந்தைய வச்சு நல்லா கருவார பொன்னரமாக வறுத்துக்கணும். சீரமாக அரை பூணு, கருப்புலாம் இருந்தாலும் ஒரு கொத்து. எடு எடு நல்லா குலுக்கிட்டு கொட்டு. நல்லா மணக்குது. மோள் கட்டிக்கலாம், எடுத்து கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு வ வணங்கினா போதும். கொஞ்ச நேரம் ஆறுத்து சட்டி அருமா வைக்கணே. கடலை எண்ணெய் மூணு பூணு, ஒரு அரை பூணு கடுகு, அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் முக்கால் கப்பு, பதினஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு கொத்து கருப்பெல்லாம் இருந்தாலும். வெங்காயம் செவக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு வணங்கினா போதும். தக்காளி பழம் கொட்டிக்கலாம். நாலு தக்காளி பழம். உப்பு போட்டால் தான் தக்காளி பழம் நல்லா வணங்கு. இதுக்கு போதுமான உப்பு.
தக்காளி பழம் கொட்டி நல்லா செவக்க வறுத்துக்கலாம்.
ஏண்டா
இந்த அளவுக்கு வணங்கின மறுபடி தட்டி வச்சு அத்திக்காயை போட்டுக்கலாம். அத்திக்காயை போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வணங்கிட்டு கண்ணே இதை கொண்டு பொடி பண்ணிக்கிட்டா வா.
ஐயா
நல்லா ஆறி போச்சு, பொடி பண்ணிக்கலாம். போடு. அத்திக்காயை கொட்டி எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வணங்கணும். நல்லா சோறு சோறு வணக்கணும். காய் வேகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஆ ஆ பிஞ்சு காய் தான், தண்ணி குடிக்காது. காய் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏகன் பொடி ஆகி போச்சா?
ஆ ஆயிடுச்சாயா? இந்தா பொடி.
இடித்து வச்ச பொடி கொட்டிக்கலாம். நல்லா வேகட்டு. காய் வந்து நல்லா வேகணும். வேகட்டு காய் நல்லா வேகட்டு பருப்பு கடைஞ்சிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சங்காய் அடிச்சு புளி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்ன ஒரு கோழி குஞ்சு மாட்டிக்கிச்சு.
சுத்தம் பண்ணின புளியை பருப்புலேயே போட்டு கடைஞ்சிக்கலாம். எடுத்துக்கலாம். மேலே அடிக்க ஈரத்தண்ணி கொஞ்சம் வடிச்சுக்கலாம்.
பருப்பே கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
சஞ்சய், நான் என்ன பண்ணுறேங்க வா.
கடைப்பட்டு போச்சு. இந்த அளவு கடைச்சா போதும். காய் வெந்துக்கிடுச்சு, ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றிக்கலாம். கடைஞ்சி வச்ச பருப்பு ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வச்சு கடைஞ்சி வச்ச பருப்பு ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேவிட்டு பருப்பு ஊற்றி நல்லா சல சல சலன்னு கொதிக்குது. நல்லா வெந்து போச்சு. காய் பூவாட்டம் வெந்து போச்சு. இதுக்கு மேலே இறக்கலாம். கண்ணே அந்த வரச்சட்டியில் எடுத்து ஊற்று.
ஐயா
அத்திக்காய் சாம்பார் ரெடி. வாங்க சாப்பிடலாம். கொண்டாங்கண்ணே,
இது பாப்பா கொடு. இந்த பாப்பா படம் பிடி பார்க்க முடியும்.
இந்தாங்கண்ணே,
ஏய்
இந்த தம்பி சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க கண்ணே.
ஆ சரியா ஐயா. அத்திக்காய் குழம்பு சூப்பராக இருக்குது ஐயா. சாம்பார் சூப்பராக இருக்குது.
ஏகண்ணே உனக்கு
அது சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? தங்க உனக்கு
நான் சாப்பிடவே இல்லை.
அத்திக்காய் சாம்பார் நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம்.
அம்மா பாருங்க.
ம் ஆப்பு சாப்பிடு.
அத்திக்காய் சாம்பார் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கம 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 கமன்னு மணக்குது, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. கடை கடையில் வைக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். இந்த இப்படி மரங்கண்ட பக்கம் பொறிச்சிக்கலாம், ரோட்டு பகுதியில் இருக்கும். அத்தி மரம் ரோட்டுக்கு அந்த பக்கம் ஏவலமும் இருக்குது. இது யாரும் கண்டுக்கிறது இல்லை. பழமாக இருந்தால் கூட பூச்சி புழு இருக்கும்னு சாப்பிட்றதுக்கு நடிச்சு போடுவீங்க. பச்சை காயில் ஒன்றும் இருக்காது. சாம்பார் வைங்க, சூப்பராக இருக்குது. அத்திக்காய் அடிக்கடி சேர்த்திங்க, உடம்ப சூட்டை குறைக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, காட்டு பக்கம் நல்லா போகும். அதனால இந்த மூளை பிரச்சனையெல்லாம் வராது. அடிக்கடி இதை சாப்பிட்டுக்கிட்டாங்க. இந்த மூளை பிரச்சனை இருக்கிறைய பிஞ்சு காயிலேயே பொறிச்சிட்டு வந்து அடிக்கடி சேர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வராது, உடம்பு நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. பையன் மாதிரி நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி.